வணக்கம் மக்களே, welcome back to PRANJAL DESIGNER STUDIO. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்காக டெய்லி வேர்ல ஒரு பெஸ்ட் பெஸ்ட் ஐட்டம் எடுத்துன்னு வந்திருக்கோம். ஜார்ஜெட்லேயே சூப்பர் ப்ரீமியமான ஒரு ஐட்டம் பெலா ஜார்ஜெட். இது பார்த்தீங்கன்னா saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இது மாதிரி 630 கட்டில் வரும். Saree பார்த்தீங்கன்னா லென்த்தில் ஏதோ உங்களுக்கு காம்ப்ரமைஸ் இருக்காது. லென்த் ஃபேப்ரிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்டாக புசு புசுன்னு வரும் saree. இதோ பாருங்க, பாருங்க saree பாருங்க, சூப்பர் சாஃப்டாக புசு புசுன்னு வரும். ஃபுல்லாக லைட் வெயிட்டாக வரும் ஃபுல்லாக உங்களுக்கு. Saree பார்த்தீங்கன்னா டோட்டல் 630 கட் வரும் உங்களுக்கு. சாரியில் saree ஃபுல்லாக உங்களுக்கு 630 கட் வரும். வித் பிளவுஸ் அண்ட் பல்லு, பிளவுஸ் பல்லு ரெண்டும் வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் உங்களுக்கு நிறைய வரும். அதே மாதிரி இதில் உங்களுக்கு வெரைட்டிஸ் கூட நிறைய வரும். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் சாஃப்ட் ஜார்ஜெட்லேயே உங்களுக்கு வந்து இது மாதிரி பார்டர் வருது, கோல்டன் ஜெரி பார்டர். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் வேணும்னா டிஜிட்டல் பிரிண்ட் கூட வருது உங்களுக்கு. சாஃப்ட் ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல நல்லா புசு புசுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கு. நமக்கு கையில் எடுத்தாலும் உங்களுக்கு ஃபீல் வரும். இது மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ல இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு வந்து டிஜிட்டல் பிரிண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வீவிங் மாதிரி வருது. இந்த சில்வர் கலர்ஸ்லாம் தெரியும் பாருங்க உங்களுக்கு. இது மாதிரி வீவிங்ஸ் மாதிரி தெரியும் உங்களுக்கு. இதுக்கு அடுத்தது ஃபுல் பிளெயின் சாரியில் டிஜிட்டல் பிரிண்ட்ல மட்டும் சிம்பிள் பார்டர் இல்லாமல் பிளெயின். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வேணாம், பிளெயினாக வேணும் அது மாதிரி கேட்பாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து saree digital பிரிண்ட்ல அங்கங்கே இது மாதிரி வீவிங், அந்த மேட்சிங் த்ரெட்டிங்லேயே உங்களுக்கு வீவிங் வந்திருக்கு. பார்டர்ல கூட உங்களுக்கு அந்த மேட்சிங் த்ரெட்டிங்லேயே வீவிங் வருது பார்த்தீங்கன்னா இதில். இதுக்காக பார்த்தீங்கன்னா இன்னும் இது மாதிரி வேற வேற கலர்ஸ், வேற வேற டிசைன்ஸ், இது மாதிரி நிறைய கலர்ஸ் நிறைய டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. இதே மாதிரி இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு நம்ம கிட்ட. ஜப்பான் பியூட்டின்னு சொல்லுவாங்க, ஜப்பான் பியூட்டி நசரா ஜார்ஜெட்னு வரும் பார்த்தீங்கன்னா, அது பார்த்துருப்பீங்க. அடுத்தது அனிமல் ஜார்ஜெட் பார்த்துருப்பீங்க. இது அதோட ஹையர் வெரைட்டி, அதோட நியூ வெரைட்டி. இது வந்து பெஸ்ட் பண்ணலாம் உங்களுக்கு டெய்லி வேர்ல பெஸ்ட் ஐட்டம்னு சொல்லலாம். இது மாதிரி இன்னும் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, வீடியோ கால் பண்ணி செலெக்ஷன் பண்ணலாம். நீங்கள் என்ன என்கொயரி இருந்தால் டிப்ஸ் வேணுமா அது மாதிரி கேளுங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஒரு 2 நாள் முன்னாடி நம்ம லைவ் பண்ணோம். லைவ் வரேன்னு சொன்னீங்க. ஆனால் ஒரு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு 10-12 பேர் தான் ஜாயின் பண்ணாங்க. ஒரு 20-25 பேர் ஜாயின் பண்ணால் நம்ம லைவ் கண்டினியூவாக பண்ணலாம். இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் லைக் பண்ணணும். ஒரு 10-12 கமெண்ட் ஆச்சு வரணும் நம்ம இந்த வீடியோவில் லைவ் வேணும்னு. அது மாதிரி ஒரு 20-25 லைக், ஒரு 10-20 கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம அடுத்த வாரத்துலேருந்து மண்டேலேருந்து டெய்லியும் என்ன பார்த்தீங்கன்னா ஈவினிங் நிறைய பேர் ஃப்ரீயாக இருப்பீங்க. லேடிஸ் வந்து ஜாப்லேருந்து வருவாங்க, ஷாப்லேயும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க நிறைய பேர் வந்து. ஈவினிங் 6 o'clock 6:30 அது மாதிரி நம்ம டெய்லியும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சு நம்ம லைவ்ல ட்ரை பண்ணுவோம். நீங்கள் டெய்லியும் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தால், என்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்ன பிரச்சனை இருந்தால் நீங்கள் டெய்லியும் நீங்கள் கேட்கலாம். இந்த வீடியோவில் அந்த டார்கெட் ஃபுல் ஆயிடுச்சுன்னா ஒரு 20 லைக் 20 கமெண்ட் லைவ் வேணும்னு நம்ம லைவ் பண்ணலாம். நன்றி.